பெத்தாம்பாளையம் ரோடு, பணப்பாளையம், பல்லடத்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
பாராளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் திமுக அமோக வெற்றி பெற ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும். பல்லடம் ஆலோசனைக் கூட்டத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்வராஜ் சிறப்புரை. பல்லடம் கரையாம்புதூரில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்லடம் தொகுதி திமுக மற்றும் தோழமை கட்சி ஆலோசனைக் கூட்டம் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்வராஜ் எம்எல்ஏ தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நகர திமுக செயலாளர் ராஜேந்திரகுமார் முன்னிலை வகித்தார். மாவட்ட கழக துணைச் செயலாளர் வழக்கறிஞர் எஸ் குமார் வரவேற்புரை வழங்கினார். இதில் பல்லடம் தொகுதி திமுக பொறுப்பாளர் குன்னூர் வாசிம் ராஜா, திருப்பூர் மாநகர தெற்கு திமுக செயலாளர் T K T Nagaraj, Palladam ஒன்றிய திமுக செயலாளர்கள் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, என் சோமசுந்தரம், பொங்கலூர் ஒன்றிய கழக செயலாளர் P Asokan, J C P Balusamy, Viswalingasamy, Tiruppur மாநகர பகுதி கழக செயலாளர்கள் முத்தனம்பாளையம் குமார், வீரபாண்டி கோவிந்தசாமி, முருகம்பாளையம் முருகசாமி, மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் காட்டூர் வெங்கடாச்சலம், வட்டார தலைவர்கள் புண்ணியமூர்த்தி கணேசன், நகர தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மாவட்ட செயலாளர் கரைப்புதூர் ராஜேந்திரன், மதிமுக மாவட்ட அவைத்தலைவர் சண்முக சுப்பிரமணியம், ஒன்றிய செயலாளர்கள் மு சுப்பிரமணியம், அப்புக்குட்டி, முத்துச்சாமி, நகர செயலாளர் வைகோ பாலு, இந்திய கம்யூனிஸ்ட் மாவட்ட துணை செயலாளர் ரவி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு உறுப்பினர் கணேஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயலாளர் ஓ ரங்கசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் க செல்வராஜ் எம்எல்ஏ பேசுகையில், அதிமுக பாஜக செல்வாக்குமிக்க பகுதி கொங்கு மண்டலம் என்று சொல்லப்பட்டு வரும் பகுதியில் கரூர், திருப்பூர், நீங்கலாக கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் திமுகவே தேர்தல் களத்தில் தங்களது கட்சி வேட்பாளர்களை நிறுத்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறது. மக்கள் விரும்பும் முதல்வராக மு க ஸ்டாலின் தலைமையிலான பொற்கால ஆட்சிக்கு ஆதரவு தர மக்கள் எப்போதும் தயாராக உள்ளனர். அதனை வெளிப்படுத்தும் தேர்தலாக நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் அமையவுள்ளது. அதிமுக பாஜக செல்வாக்கு பகுதி என்ற மாயை தோற்றம் இத்தேர்தலில் அடித்து நிற்கப்பட்டுள்ளது.
கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து தொகுதிகள் உட்பட நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். கோவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெறுவார். வெற்றியை உறுதி செய்யும் வரை திமுக கூட்டணியினர் அனைவரும் அயராது உழைக்க வேண்டும் என்று கூறினார்.
பாரதிய ஜனதா தாமரை ஜெயிக்காது என்ற நிலையை உருவாக்குவதற்காகத்தான் இன்றைக்கு இங்கே கூட்டணி, வலுவான கூட்டணி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய பல்லடம் சட்டமன்ற தொகுதியிலே நாற்பத்தி இரண்டாயிரம் ஓட்டுக்களை அதிகம் பெற்றிருக்கின்றோம். நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகளை அதிகம் பெற்றிருக்கின்றோம். அன்றைக்கும் நின்றது தாமரை தான் இங்கே நின்றுச்சு, அதிமுக கூட்டணியோடு நின்றுச்சு. ராதாகிருஷ்ணன் திருப்பூரை சேர்ந்த இன்றைக்கு ஆளுநராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் நின்னார். நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு சொந்த ஊர் சொந்த பூமி பக்கத்து அருகில் நின்று தோற்கடித்த தோழர்களும் தோற்கடித்த உடன்பிறப்புகளும் தான் இங்கே எதிரே வீற்றிருக்கின்றோம். அன்றைக்கே அந்த வேகம் இருந்த பொழுது இன்றைக்கு குறைந்தபட்சம் இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் உருவாக்கி காட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்கின்ற உணர்வை நாம் ஊட்ட வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் ஒரே தொகுதிக்குள் ஒரு தேர்தல் பணிமனை அமைக்காமல் ஒரு பொதுவாக தொகுதியுடைய நிலைப்பாட்டோடு அந்தந்த ஒன்றியத்திற்கு உட்பட்ட அந்தந்த பகுதிக்குட்பட்ட நிலைப்பாட்டுகளோடு ஒரு தேர்தல் குழு அமைத்தால் ஈஸியாக சரியாக இருக்கும் என்ற உணர்வோடு தான் அந்த உணர்வோடு வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒன்றிய கழக செயலாளர்கள், மற்ற தோழமை கட்சியை சேர்ந்த சகோதரர்கள் இருக்கின்றார்கள். நம்முடைய கிட்டத்தட்ட மூணு பகுதி கழகம், ஒரு நகரம், அஞ்சு ஒன்றியம், அஞ்சு ஒன்றியத்திலும் தேர்தல் பணிமனை குழு என்று அமைக்க வேண்டும். அன்றைக்கு நாம் அப்படி அமைக்கவில்லை. பொதுவாக ஒரே ஒரு குழு தான் அமைச்சோம், தொகுதி குழு அமைச்சோம். தொகுதி குழு அமைச்சு அந்த தொகுதி குழு தான் வந்து முழுமையாக அங்கே பணியாற்றுச்சு.
சிறப்பா எப்படி ஆட்சி கொண்டு போயிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி கூட்டணி கட்சிக்கும் அதுக்குண்டான மரியாதையை கொடுத்து அந்தந்த தொகுதிகளை கொடுத்து யாருடைய மனதும் புண்படாமல் இந்த ஐந்து ஆண்டு காலமாக சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். போன பாராளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி சிறப்பாக அமைந்தது. அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். இந்த தேர்தலில் அதே கூட்டணி தொடருது. வெற்றி நமக்கு தான். போன டைம் முப்பது வெற்றி அடைஞ்சோம், இந்த டைம் நாற்பதும் வெற்றி அடைய போறோம். இருந்தாலும் வெற்றி நம்ம பக்கம் இருந்தாலும் தேர்தல் களத்தை வந்து நம்ம அசால்ட்டா எடுத்துக்க முடியாது. இன்னைக்கு வந்து அன்னைக்கு இருந்த காலம் வேற, இன்னைக்கு இருக்கிற காலம் வேற. இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு மக்களுடைய வாழ்வாதாரமே மாறி இருக்கு. எல்லார் கையிலையும் மொபைல் போன் இருக்கு, குழந்தை கையில கூட இருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வெற்றி நமக்கு தான் அப்படின்னு நாம் யாரும் அசால்ட்டா இருக்கக்கூடாது. அந்த களத்தை வந்து நம்ம சிறப்பாக தேர்தல் பணி செய்து எப்படி இந்த கூட்டணியை சிறப்பாக வழிநடத்தி அனைவருக்கும் அந்த மரியாதையை கொடுக்கிறார்களோ அதை போல இந்த திமுக கூட்டணியில் நம்ம நாள நம்ம ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த பாராளுமன்ற தொகுதியில வந்து உதயசூரியன் சின்னம் பாராளுமன்றத்துக்கு வேட்பாளர் நிறுத்துறாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா கூட்டணி கட்சிக்கே கொடுத்துட்டு இருந்து அவங்களும் பாராளுமன்ற தேர்தலில் வந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இல்லையே, நம்ம வேட்பாளர் இல்லையேன்னு சொல்லி எத்தனையோ நாள் அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்திருக்கு. இந்த முறை அதை நிறைவேற்றிருக்கிறாங்க. இதுவரை கூட்டணி கட்சி கொடுத்து நம்மளை எல்லாம் சந்தோஷப்படுத்தி நம்மளை எல்லாம் வெற்றியடை வச்சிருக்கிறாங்க. இந்த முறை கண்டிப்பா இந்த இதிலிருந்து தேர்தல் வேலையை நம்ம ஆரம்பிச்சு திமுக என்ன ஓட்டில் வெற்றி பெறும்னு நினைக்குதோ அதை விட ஐம்பதாயிரம் ஓட்டு அதிகமாக வெற்றியடை வைக்க நம் கூட்டணி கட்சி சார்பில் ஒன்றுபட்டு இந்த தேர்தல் பணியை செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
திருப்பூரில் ரூபாய் மூன்று லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து இருநூறு உரிய ஆவணம் இன்றி கொண்டு சென்ற பணம் பறிமுதல். மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறதாக கடந்த மார்ச் பதினாறாம் தேதி இந்த அறிவிப்பு வெளியான நிலையில் அன்றிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது.
பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் பல்லடத்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனை பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும்.
அதன்படி ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் ரொக்க பணம் உரிய ஆவணம் இன்றி எடுத்து செல்லும் நபர்களை கண்காணிக்க தனிப்படை குழுக்கள் அமைக்கப்பட்டு வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும்.
திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி உள்ளடங்கிய திருப்பூர் நூற்று பதினான்கு தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மாநகராட்சி ஆணையாளரும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருமான Pawan Kumar G Giripanavar அவர்கள் தலைமையில் நிலை கண்காணிப்பு மூன்று குழு, பறக்கும் படை மூன்று குழு, ஒளிப்பதிவு
மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும்.
கண்காணிப்பு இரண்டு குழு என எட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு மூன்று வாகனங்களில் ஜிபிஆர்எஸ் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணி நடைபெற்று வருகிறது.
இருபது நிமிடத்தில் சார்ஜிங் போர்டு, ஸ்பீக்கர், மைக், ரிங்கர் சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
அதன்படி நேற்று இரவு காங்கேயம் ரோடு பெம் ஸ்கூல் அருகே நிலை கண்காணிப்பு குழு அலுவலர் Rajavel, sub inspector Mohammed ஷேக் உள்ளிட்டவர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர்.
அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
அப்போது அந்த வழியாக P N road பகுதியைச் சேர்ந்த Govindaraj என்பவரது நான்கு சக்கர வாகனத்தை சோதனை செய்த போது அதில் மூன்று லட்சத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் உரிய ஆவணம்.
Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.